DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் என்று சொல்லித்தான் இந்த நிகழ்ச்சி நான் எப்போவுமே தொடங்குகிறேன். ஆனால் இன்றைய வழிப்போக்கன் நிகழ்ச்சி வந்து கொஞ்சம் வித்தியாசம். ஏனென்றால் இன்றைய நான் எங்கே வழிப்போக்கன் நிகழ்ச்சி உங்களுக்கு காண்பிக்க போகிறேன் என்றால் வடமராட்சி துன்னாலை அருள்மிகு ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார்லாம் இந்த வழிப்போக்க நிகழ்ச்சி அமைய போகுது. அதில் வந்து அந்த ஆலயத்தின் பிரதம குருக்களான ஸ்ரீமான் பிரமஸ்ரீ சுவசன கணபதீஸ்வர குருக்களை தான் வந்து சந்திக்க போகிறோம். ஒரு கலந்துரையாடல், ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான கலந்துரையாடல், பல விடயங்களை வந்து கதைக்க போகிறோம். இந்த வழிப்போக்கன் மற்ற வழிப்போக்கனை பார்க்க எனக்கு எப்போவுமே வித்தியாசமான ஒரு வழிப்போக்கன் தான். ஏனென்றால் இந்த ஆலயத்தில் சிறு வயதிலிருந்து பக்தனாயும் தொண்டனாயும் தான் நான் வளர்ந்து வந்தேன். என்னை அறியாத வயசுலேருந்தே நான் கிருஷ்ண பக்தர் தான். அது ஒவ்வொரு வயது வரை எங்களுக்கு ஒவ்வொரு விடயங்கள் வந்து சலிப்பாக இருக்கும், ஒரு விடயங்கள் தொடர்ந்து செய்வது வந்து கடினமாக இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தை வந்து வழிபடுவதோ இந்த ஆலயத்தில் இருக்கும் பக்தியோ வந்து ஒவ்வொரு வயதிலையும் கூடிக்கொண்டு தான் செல்லும். அதே மாதிரி இந்த ஆலயத்தின் அருளாலே பல விடயங்களை சாதிக்கக்கூடிய மாதிரி அமைந்தது. அப்போ இந்த வழிப்போக்கன் என்பதை விட இந்த ஆலயத்தின் பக்தனாக தொண்டனாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமையப்போகுது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து குருக்கள் சம்மதிச்ச வந்து ஒரு வழிப்போக்கனாக ஒரு ஆனந்தத்தை கொடுத்தாலும் ஒரு தொண்டனாக அந்த நிகழ்ச்சி செய்கிறது எனக்கு ஒரு பெருமையாக கொடுக்குது. அப்போ வழிப்போக்கனாயும் தொண்டனாயும் நான் எடுக்க போகிற வழிப்போக்கன் தான் இந்த வழிப்போக்கன். சென்ற வருடங்கள் இரண்டு வழிப்போக்கன் எடுத்திருந்தோம் வள்ளியூர் ஆழ்வார் திருவிழா நேரங்களில். இந்த வருடம் ஒரு வழிப்போக்கன், சென்ற வருட வழிப்போக்கன் இருந்து கொஞ்சம் வேறுபட்டது அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரியோசமான வழிப்போக்கனாக தான் அமையும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நான் பல வழிப்போக்கன் செய்திருந்தாலும் இந்த வழிப்போக்கன் சற்று வித்தியாசமாக தான் எனக்கு அமையும். என்றால் குருக்களோட இடம்பெற வழிப்போக்கன் எப்போவுமே எனக்கு ஒரு அதிர்ஷ்டமாயும் பாக்கியமாயும் தான் கருதுனான். உண்மையிலேயே இந்த திருவிழா நேரங்களில் இந்த நிகழ்ச்சிக்காக நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு குருக்களுக்கு நன்றி. உங்களோட ஆசைகளோட இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
கனகரஜித சக்கரம், பாசுராரம்ய சக்கரம், கிரிவரகுரு சக்கரம், கேசவசுவாமி சக்கரம், அசுரநிதன சக்கரம், காலதண்டாக்னி சக்கரம், பவது பவது சக்கரம், பாந்தவோ விஷ்ணு சக்கரம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வல்லிபுரமாயவனை தாழ் பணிந்து அவனருளாலே அவன்தாள் வணங்கி இன்றைய தினம் எமது ஆலயத்திலே மகோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த டான் தொலைக்காட்சியினூடாக வழிப்போக்கன் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எம்பெருமானுடைய அருளாசிகளை எல்லா பக்த அடியார்களுக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு சர்வே ஜனாகா சுகினோ பவந்து என்று ஆசி கூறி எனது ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்ற இடம் இடம்பெற்ற வழிப்போக்கங்களில் குருக்கள் வந்து எங்களோட ஆலயத்தில் இடம்பெற ஒரு திருவிழாவும் அதன் சிறப்பு வந்து சொல்லியிருந்த நீங்கள். இப்போ நாங்கள் திருவிழா முடிகிற காலப்பகுதிக்கு அருகே வந்துட்டோம். தேர், சமுத்திர தீர்த்தம், கேணி தீர்த்தம் என்பது இடம்பெற போகுது இன்னும் சில நாட்களில். இந்த முறை எங்களோட பார்வையாளருக்கு வந்து தேர் திருவிழா இடம்பெற நேரம், சமுத்திர தீர்த்தம், கேணி தீர்த்தம் என்ற நேரம் சம்பந்தமான தகவல் எங்களோட பார்வையாளர்.
எமது யாழ் வடமராட்சி துன்னாலை அருள்மிகு ஸ்ரீ வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்திலே கடந்த இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மகோற்சவமானது கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து பதினேழு நாட்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே ரதோற்சவம் இந்த மகோற்சவத்தின் சிறப்பு விழாவா திருவிழாவாக காணப்படுகின்ற இறைவனுடைய ஐந்தொழில்களிலே அழித்தல் தொழிலை குறிக்கின்ற நமது ஆலயத்தின் ரதோற்சவமானது வருகின்ற பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஏழு மணி அளவில் வசந்த மண்டப பூஜையுடன் ஆரம்பமாகி எம்பெருமான் உள்வீதி வலம் வந்து காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் அளவில் ரதத்திலே ஆரோகணிப்பார். அந்த வகையிலே எம்பெருமானுடைய மாயவனுடைய பக்த அடியார்கள் வருகை தந்து எம்பெருமானுடைய திருவருளை பெற்று தமது நேர்த்திக்கடன்களையும் நிறைவு செய்து வழிபாடாற்ற வேண்டிக் கொள்கின்றோம். அந்த வகையிலே மறுநாள் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை எம்பெருமானுடைய முக்கியமான ஒரு நிகழ்வு திருவிழா, தீர்த்த திருவிழா. தீர்த்த திருவிழா என்றால் அது எம்பெருமானுடைய ஒரு பெரிய திருவிழா. சமுத்திரத்திலே தீர்த்தமாடுகின்ற எம்பெருமானுடைய வரலாற்றை குறிக்கின்ற அந்த திருவிழாவானது பதினேழாம் திகதி நடைபெறுகின்றது. அந்த திருவிழாவானது மகோற்சவமானது பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் வசந்த மண்டப பூஜையுடன் ஆரம்பமாகி எம்பெருமான் உள்வீதி வலம் வந்து யாக தரிசனம் செய்து பிற்பகல் நான்கு மணியளவில் எம்பெருமான் இந்து சமுத்திரத்தை நோக்கி புறப்படுவார். அங்கே புறப்பட்டு சென்று தனது தாயாராகிய அந்த இந்து சமுத்திரனை இந்து சமுத்திரத்திலே ஐந்து மணி அளவில் தீர்த்தமாடி மீண்டும் இரவு ஆறு முப்பத்தைந்து ஆறு நாற்பது மணியளவில் தமது ஆலயத்தை வந்தடைவார். எனவே எம்பெருமானுடைய பக்த அடியார்கள் அனைவரும் இந்த தீர்த்த திருவிழாவிலே கலந்து கொண்டு எம்பெருமானுடைய அருளாசிகளை பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு மறுநாள் கேணி தீர்த்த உற்சவம் நடைபெறும். கேணி தீர்த்த உற்சவமானது காலை ஐந்து மணி அளவில் ஆரம்பமாகி காலை எட்டு மணி அளவில் வசந்த மண்டப பூஜையுடன் நடைபெற்று உள்வீதி வலம் வந்து எம்பெருமான் பக்த அடியார்களுக்கு அருள்பாலித்து முற்பகல் பத்து மணி அளவிலே கேணி தீர்த்தத்திலே இறங்கி தீர்த்தமாடி பக்தர்களுக்கு அருளாசிகளை வழங்குவார்.
நன்றி குருக்கள். இன்னொரு கேள்வி வந்திருக்கு. நீங்கள் எங்களுக்கு சிறு வயதிலிருந்தே உங்களை பார்த்து தான் வளர்ந்து நாங்கள். அப்போ நீங்கள் எங்களை சொல்கிற வந்து இப்போ நீங்கள் இந்த ஆலயத்தின் குருக்கள் என்றதை தாண்டி நீங்கள் சொல்கிற நீங்கள் இந்த ஆலயத்தின் தொண்டன் என்று சொல்லி, அப்போ இந்த வருடம் எங்களோட பெரிய குருக்கள் வந்து நாங்கள் இழந்த ஒரு அந்த இழப்புக்கு எதுவுமே வந்து ஈடாகாது. ஆனால் அவர் அந்த இறுதி நாட்களில் கூட இந்த ஆலயத்தை வந்து தரிசித்து அந்த பணிகளை செஞ்சு தான் அவர் போயிருந்தவர். இப்போ அந்த குருக்கள் உங்களோட தந்தை என்பதை தாண்டி நீங்கள் அவரை எங்களோட கூட பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் இந்த ஆலயத்துக்கு ஆட்டின சேவையை நீங்கள் ஒரு மகன், ஒரு குருன்றதை விட ஒரு தொண்டனா உங்களோட பார்வையில் அவர் என்னென்ன விடயங்கள் செய்தார் என்று ஒரு சில தகவல்கள்.
எமது தந்தையாராகிய கணபதிசாமி குரு சுதர்சன குரு அவர்கள் இந்த ஆலயத்திலே அறுபது வருடங்களுக்கு மேலாக இறைபணியாற்றி கொண்டிருந்திருக்கின்றார். அந்த வகையிலே அவர் தனது சிறு வயது முதல் தனது தந்தையாருடன் இந்த ஆலயத்திற்கு இறைபணி செய்வதற்காக தந்தையாருக்கு உதவியாக மாட்டு வண்டியிலே வந்து செல்வது உண்டு. அதை நான் கண்ணால் காணவில்லை. ஆனால் ஊர் மக்கள் இந்த ஆலயத்திலே இருக்கின்ற முதியோர்கள் எல்லாம் கூறி அறிந்துள்ளேன். அந்த வகையிலே அவர் தந்தையாருடன் வந்து இறைபணியெல்லாம் ஆற்றி கொண்டிருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எனது தாத்தா அவர்கள் மகோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையிலே திடீர் சுகயீனம் காரணமாக இறந்துவிட்டார். அதன் பிற்பாடு இந்த ஆலயத்தின் பொறுப்புகளை எனது தந்தையார் ஏற்றுக்கொண்டு அன்றிலிருந்து கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரை இந்த எம்பெருமானுடைய இறைபணிகளை மிகவும் நேர்த்தியான முறையிலே செய்து வந்தார். நேர்த்தி என்று சொன்னால் அவருடைய செயல்பாடு எப்படி என்றால் சரியான முறையிலே நடக்க வேண்டும். எல்லாரும் ஒரு அன்பான கண்டிப்புடன் தான் அவர் எல்லோரிடமும் பழகுவதுண்டு. அது மட்டுமன்றி அவருடன் நானும் சிறுவயதிலிருந்து இந்த ஆலயத்திற்கு ஓலெவல் எழுதினது, ஓலெவல் சோதனைக்கு பிறகு அவருடன் நானும் இந்த ஆலயத்திற்கு வந்து சென்று அவருடன் உதவிக்கு வந்திருக்கின்றேன். அந்த வேளையிலே அவர் சைக்கிளில் தான் இங்கே வந்து போவார். அங்கு ஆவரங்காலிலிருந்து இங்கே கோவிலுக்கு சைக்கிளில் வந்து போவதுண்டு. கடும் மழையாக இருக்கட்டுக்கும் புயலாக இருக்கட்டுக்கும், ஏன் இந்த யுத்த காலத்தில் கூட சைக்கிளில் தான் வந்து எம்பெருமானுடைய பூஜைகளை, பணிகளை, தொண்டுகளை செய்து வந்தார். அவ்வாறு செய்கின்ற அவருடைய பணிகளை பார்த்து தான் நாங்களும் இப்பொழுது அவர் அவருடைய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே அவருடைய ஒரு இடத்தை நிரப்புவதென்பது எங்களால் முடியாது. அது இருந்தாலும் ஓரளவுக்கு முயற்சி செய்து கொண்டு அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் செய்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக பூஜை நேரங்களில் கவனமாக இருப்பார். அந்த நேரம் என்பது அவருக்கு ஒரு முக்கியமான ஒன்று. ஒரு நிமிடம் கூட தாமதிக்கவோ அல்லது முன்கூட்டி செய்யவோ இல்லை, அந்த நேரம் என்றால் அந்த நேரத்துக்கு அதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார். எல்லாரிடமும் நல்லாக பழகுகின்ற தன்மை கொண்டவர். அவர் இப்பொழுது எங்களுடன் இல்லை என்பது ஒரு கவலைக்காகத்தான் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகம் மற்றும் தொண்ணூறாம் ஆண்டிலே ஒரு கும்பாபிஷேகம், அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகம், இறுதியாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு ம கும்பாபிஷேகம் என இவ்வளவு கும்பாபிஷேகங்களையும் தலைமை தாங்கி அவரது மேற்பார்வையிலே நடாத்தி வைத்திருக்கின்றார். மேலும் அவருக்கு உறுதுணையாக அவரது சகோதரர்கள், அவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அவருடன் உறுதுணையாக இருந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே அவரை நினைத்து நாங்கள் மிகவும் பெருமைப்படுகின்றோம் என்றுதான் கூற வேண்டும்.
உண்மையிலே குருக்கள், நீங்கள் கூறிய விடயங்களில் எங்களுடைய பெரிய குருக்கள் ஒரு அன்பான கண்டிப்பு ஒன்று இருக்கும் என்று சொல்லியிருந்தீங்கள். அவரோட பலருக்கு எனக்கு சில நாட்கள் கிடைச்சிருந்தது. உண்மையிலே அந்த அவர் வந்து அனைத்து விடயங்களுமே சரியாக இருக்கணும், அதே மாதிரி நாங்களும் நெறியாக நடக்க வேண்டும், ஆலயத்தின் விதிமுறைகள் அனைத்தையும் வந்து நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய என்பதில் குறிக்கோளாக இருப்பார். இப்போ பல ஆலயங்களில் வாசலில் நின்று இந்த ஆலய முறைப்படி வாங்க அப்படி வாங்கன்னு சொல்கிறன்ற நிறைய தொண்டர்கள் இருப்பார்கள். ஆனால் இங்கே எங்களை பெரிய குருக்கள் இருந்தாலே வேறவர்கள் அவரை பார்த்து போட்டு அந்த முறைகளை கடைப்பிடிச்சு வருவார்கள். உண்மையிலே அவருடைய சிரிப்பு, அவர் எங்களுக்கு சொல்கிற விடயங்கள், எங்களுக்கு கூறி சென்ற பாடங்கள்ன்றது உண்மையிலே மறக்கணும். அது அந்த குருக்களை பார்த்தாலும் எங்களுக்கு அந்த கண்டிக்கிறார் என்ற எண்ணமே வந்ததில்லை. அவ்வளவு அவருடைய பய பக்தி என்பது இருக்கும், அவருடைய அன்பு ஒன்று இருக்கும். அவர் எங்களை பார்த்து சிரிக்கும் பொழுது அவ்வளோ ஒரு ஆனந்தம் ஒன்று கிடைக்கும். ஆனால் இழப்புன்ற தாண்டி அவர் இந்த ஆலயத்திலேயே ஃபுல்லாக தனது வாழ்நாளை ஃபுல்லாக செலவழிச்சிருக்கார். இப்போ உண்மையிலேயே நான் யோசிக்கிறது எப்படி என்றால், அவர் இந்த ஆலயத்திலிருந்து ஒவ்வொரு விடயங்களையும் பார்த்து கொண்டான் இருப்பார் நான் நினைக்கிறேன். இந்த வழிப்போக்கில் எங்களை பெரிய குருக்களை பற்றி கதைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது கூட ஒரு எங்களை இறைவன் ஒரு அருள் உண்டா நான் நினைக்கிறேன். இதோட குருக்கள் இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது உங்கள்கிட்ட. அந்த கேள்விக்கான சரியான பதில் உங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் பெற முடியும். அப்போ அந்த கேள்விக்குள்ளேயே நான் போவோம். இது ஒரு கேள்வின்றதை தாண்டி இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னென்றால், இப்போ எங்கள் ஆலயத்தில் இருக்கிற சுதர்சன சக்கரம் வந்து எவ்வாறு உருவானது என்ற வரலாறு எங்களுக்கு தெரியும், அது சம்பந்தமான முழு விடயம் வந்து எங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ என்னுடைய கேள்வி என்னென்றால், இந்த சக்கரம் உருவாகும் முதல் எங்கள் பிரபஞ்சம் உருவாகும் முதலே சக்கரம் வந்து உருவாகினது அனைவருக்குமே தெரிஞ்ச விடயம். அப்போ அந்த சக்கரம் எவ்வாறு உருவாகியது, அதே நேரம் அது உருவாக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த சுதர்சன சக்கரமானது எமது ஆலயத்திலே வந்து எம்பெருமான் அருள் பாலிப்பதற்கு ஒரு வரலாறு உண்டு. அது இங்கே உலகத்தில் இருக்கின்ற இந்து மக்கள், யாழ்ப்பாண மக்கள், இலங்கை மக்கள் அனைவரும் அறிந்தது. ஆனால் இந்த சுதர்சன சக்கரமானது எமது ஆலயத்திலே வந்து குடியிருப்பதற்கு முன்னர் இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலேயே எம்பெருமானுடன் இருந்திருக்கின்றது. அது எதற்காக உருவாகியது என்றால், ஒரு சமயம் தேவேந்திரனாகிய இந்திரன், தேவர்களுடைய அரசன் இந்திரன், சிவபெருமானை காண்பதற்காக, அவரை தரிசிப்பதற்காக கைலாயத்தை நோக்கி புறப்பட்டு சென்றான். இதனை ஞான திருஷ்டியால் அறிந்த சிவபெருமான் அவன் வருகின்ற இந்திரன் வருகின்ற அந்த நோக்கத்தை பரிசோதிப்பதற்காக அவர் மகாருத்ர ரூபம் எடுத்து வழியிலே இந்திரனை இடைமறிக்கின்றார். அவ்வாறு இடைமறிக்கின்ற பொழுது இந்திரனுக்கு கோபம் வருகின்றது. ஏனென்றால் அந்த மகாருத்ர ரூபமானது அவன் இந்திரனுக்கு இந்திர தேவருக்கு ஒரு அரக்கனை போன்ற ஒரு காட்சியாக தென்பட்டது. அவரை அரக்கன் என்று நினைத்து தனது வஜ்ராயுதத்தால் அந்த ருத்ரரை தாக்குகின்றான். இதனால் கோபமடைந்த இந்த ருத்ர வடிவத்திலே இருந்த சிவபெருமானுக்கு உடம்பெல்லாம் வியர்க்க துவங்கிவிட்டது. ஒரு கோபம் வருகின்ற பொழுது உடம்பு தானாக சூடேறி வியர்வை வருவது அது இயல்பு. அதே மாதிரியான ஒரு செயல்பாட்டிலே ருத்ரருக்கு கோபம் வருகின்றது. இந்திரன் வஜ்ராயுதத்தால் தாக்குகின்றான் என்ற பொழுது உடனே அந்த வியர்வை துளிகள் அருகிலிருந்த நீர் நிலையில் ஒரு கடலில் விழுந்து விடுகின்றது. நீர்த்துளிகளாக விழுந்து விடுகின்றது. நீர்த்துளிகள் விழுந்ததுக்கு பிற்பாடுதான் இந்திரன் அறிந்து கொண்டான் தான் தாக்கியது ஒரு அரக்கனை அல்ல, அது ருத்ர ரூபத்தில் வந்திருந்த சிவபெருமானே என்று. உடனே தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு எம்பெருமானுடைய அருளை பெற்றுக்கொண்டு சென்று விடுகின்றான். நீர்நிலையிலே விழுந்த அந்த வேர்வை துளிகள் ஒவ்வொன்றாக இணையத் துவங்கி ஒரு அரக்கனாக மாறத் துவங்கிவிட்டது. ஒரு அரக்கன், ஒரு மகா கொடுமையான ஒரு அரக்கனாக மாறி மாறியவுடன் அந்த நீர்நிலையின் சமுத்திரராஜன் அந்த அரக்கனை எடுத்து வளர்க்கின்றான். அந்த அரக்கனுக்கு பேர் ஜலந்தரன். ஜலந்தரன் என்கின்ற அந்த அரக்கன் பிரம்மதேவரிடம் வரத்தை பெறுகின்றான். தன்னை யாராலும் அழிக்க முடியாது என்கின்ற ஒரு வரத்தை பெறுகின்றான். இவ்வாறு பெற்ற அரக்கன் பிரபஞ்சத்திலே இருக்கின்ற தேவர்களை, ஏனைய தனது சக அரக்கர்களை எல்லாம் துன்புறுத்த துவங்கிவிட்டான். அவ்வாறு துன்புறுத்துகின்ற வேளையிலே அனைவரும் தேவர்கள், அசுரர்கள் மற்றும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அனைவரும் பிரம்மாவையும் விஷ்ணுவையும் காக்குமாறு வேண்டி நிற்கின்றார்கள். ஆனால் அவர்களால் கூட அந்த ஜலந்தரன் என்ற அரக்கனை கா அரக்கனிடமிருந்து காப்பாற்ற முடியவில்லை. அவன் திருமாலை கூட தாக்குகின்றான், பிரம்மாவையும் தாக்குகின்றான். இறுதியாக அனைவரையும் தாக்கி கொண்டிருக்கின்ற பொழுது அனைவரும் சிவபெருமானிடம் வருகின்றார்கள், தங்களை இந்த அரக்கனிடமிருந்து காப்பாற்றுமாறு. உடனே சிவபெருமான் தான் காப்பாற்றுகின்றேன் என்று கூறிவிட்டு அரக்கனுடன் யுத்தத்திற்கு புறப்படுகின்றார், யுத்தம் செய்வதற்கு. அங்கே நேரடியாக சிவபெருமான் தனது வடிவத்திலே செல்லாமல் ஒரு அந்தணர் வேடமிட்டு செல்கின்றார். செல்கின்ற பொழுது ஜலந்தரன் குறுக்கே மறைக்கின்றான். திருமாலையும் பிரம்மாவையும் தாக்குகின்றான். தாக்குதலில் இருந்து தப்ப முடியாத பிரம்மாவும் திருமாலும் சிவபெருமானிடம் தங்களை காப்பாற்றுமாறு கேட்பதற்காக செல்கின்றார்கள். ஆனால் தாக்குதலுக்கு உட்பட்ட திருமாலும் பிரம்மாவும் மூர்ச்சையற்று விழுகின்றார்கள். அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. உடனே ஜலந்தரன் கைலாயம் நோக்கி செல்கின்றான் சிவபெருமானை தாக்குவதற்கு. அந்த வேளையிலே இதனை அறிந்து கொண்ட சிவபெருமான் ஒரு அந்தணர் வேடமிட்டு வழியிலே வருகின்றார். வழியிலே வருகின்ற பொழுது ஜலந்தரன் கேட்கின்றான், யார் நீ, எங்கே, நான் கைலாயம் செல்கின்றேன், என்னை ஏன் மறிக்கின்றாய் என்று. உடனே அந்த அந்தணர் வேஷத்தில் இருந்த சிவபெருமான், நீ கைலாயம் செல்ல முடியாது, நான் கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானுக்கு அடுத்த நிலையிலே இருக்கின்ற அதிகாரி, நீ என்னுடன் யுத்தம் புரிந்துதான் நீ அங்கே கைலாயம் செல்ல வேண்டும் என்று ஒரு நிபந்தனை போடுகின்றார். உடனே இதை ஏற்றுக்கொண்ட ஜலந்தரன், உன்னுடன் நான் யுத்தம் புரிகின்றேன் என்று யுத்தம் புரிய ஆரம்பிக்கின்றான். உடனே அந்த அந்தணர் வேஷத்தில் இருந்த சிவபெருமான் கூறுகின்றார், நான் நிலத்திலே ஒரு படமொன்று வரை ஒரு வரி வடிவம் ஒன்று வரைகின்றேன், அதனை நீ பெயர்த்தெடுத்து உனது தலையிலே வைப்பாயாக இருந்தால் நான் உன்னை கைலாயத்திற்கு செல்ல அனுமதிக்கின்றேன் என்ற ஒரு நிபந்தனை போடுகின்றார். உடனே இதை ஒரு சின்ன விஷயமாக ஏற்றுக்கொண்டு ஜலந்தரன் அதற்கு சம்மதிக்கின்றான். அப்போ அப்படி சம்மதிக்கின்ற பொழுது அந்த அந்தணர் தனது கால் விரல்களால் சக்கர வரி வடிவம் ஒன்று கீறுகின்றார். அந்த நிலத்திலே கீறி முடிந்த பின்னர் ஜலந்தரனுக்கு கூறுகின்றார், இந்த வடிவத்தை நீ உனது திறமையினாலோ உனது பலத்தை பயன்படுத்தியோ அதை நீ கிளப்பி எடுத்து உனது தலையிலே வைத்தாயானால் நான் இதை உன்னை அங்கே கைலாயம் செல்ல அனுமதிக்கின்றேன். உடனே தனது பலத்தை பயன்படுத்தி அந்த வரைந்த வரி வடிவத்தை, அந்த சக்கரத்தை தனது இரண்டு கைகளால் பூமியிலிருந்து பிரித்தெடுக்கின்றான். அந்த ஜலந்தரன் எடுத்து தனது தலையிலே அதை வைக்கின்ற பொழுது அவனது உடம்பு இரண்டு துண்டுகளாக பிளக்கின்றது. தலையிலிருந்து உடம்பு வரையும் இரண்டு துண்டுகளாக பிரிந்து அவன் இறந்து விடுகின்றான். இறந்த பிற்பாடு அந்த நிலத்திலிருந்து அந்த உருவாக்கப்பட்ட அந்த சக்கரம் அப்படியே இருக்கின்றது. அதற்குள்ளே அந்த சக்கரத்தினுள் இந்த இவன் இந்த ஜலந்தரன் இறந்தாலும் அவனுடைய உடம்பினுள் அந்த சிவபெருமானுடைய ருத்ர வடிவத்திலிருந்த அந்த வியர்வை துளிகளிலிருந்து உருவாகிய ஜலந்தரன் தானே. அப்போ அவருடைய அந்த சிவபெருமானுடைய ருத்ர சக்தியானது அந்த அரக்கனிடமிருந்து அழியவில்லை. அந்த சக்தியானது இந்த சக்கரத்தினுள்ளே புகுந்து விட்டது. புகுந்ததும் அந்த சக்கரமானது சிவபெருமானுடைய கைக்கு வந்துவிட்டது. அப்போ கையில் வந்தவுடன் அது சுதர்சன சக்கரமாகி விட்டது. ஆக அந்த சுதர்சன சக்கரமானது பின்னர் திருமாலுக்கு சிவபெருமானால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. அது சிவபெருமானை ஆயிரம் தாமரை இதழ்களால், தாமரை மலர்களால் திருமால் சிவபெருமானை பூஜித்த பூஜித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஒரு நாள் ஒரு மலர், ஆயிரம் மலர்களிலே ஒரு மலர், தாமரை மலர் காணாமல் போகின்றது, பற்றாக்குறையாக இருந்தது. அப்பொழுது திருமால் தனது ஒரு கண்ணை தாமரை இதழ் மலர்களாக தோ எடுத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்கின்றார். அதனால் மகிழ்வுற்ற சிவபெருமான் அந்த சக்கர ஆயுதத்தை திருமாலுக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றார். ஆகவே திருமாலின் கையில் இருக்கின்ற அந்த சுதர்சன சக்கரமானது சிவபெருமானின் ருத்ர வடிவம்தான். திருமால் அதை வைத்திருந்தாலும் அந்த சக்கரமானது ருத்ர வடிவத்தில் இருப்பதால் சிவபெருமானுடைய ஒரு சக்தி அதில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த சக்கரம் வந்து ஹரி ஹரன் என்று, அதாவது சிவபெருமான் மகாவிஷ்ணு என்று அல்லது சைவர்கள் வைஷ்ணவர்கள் என்று பிரித்து பார்க்காமல் அந்த சக்கராயுதம் இரண்டு பேரும் ஒன்றுதான் என்பதை எங்களுக்கு உணர்த்துகின்றது. அப்படிப்பட்ட மகிமை பொருந்திய அந்த சக்கராயுதம் எமது ஸ்ரீ வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்தின் மூலஸ்தானத்திலே தானாக எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தானாகவே வந்து இங்கே அமர்ந்திருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார்.
அவருக்கு நாங்கள் சிவனை மனதிலே நினைத்து கொண்டு அந்த சக்கரத்தை கும்பிட்டாலும் விஷ்ணுவினுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கும். விஷ்ணுவை நினைத்து கொண்டு அந்த சக்கரத்தை வழிபாடு செய்தாலும் சிவபெருமானுடைய அருளும் எங்களுக்கு கிடைக்கும். இரண்டும் ஒன்றுதான். அதை இந்த சக்கராயுதம்தான் ரெண்டு பேரும் ஒன்று என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்படிப்பட்ட மகிமை பொருந்திய அந்த சக்கராயுதமானது எமது ஆலயத்திலே இருப்பது மிகவும் ஒரு நாங்கள் இந்த பூமியிலே இந்த இடத்திலே பிறந்து வளர்ந்ததற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த சக்கராயுதத்தை நாங்கள் வழிபாடு செய்வதற்காக. இதுதான் சக்கரம் தோன்றியதற்கான வரலாறு புராண கதையாகும். இந்த கதையின் நோக்கம் ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் என்பதாகும். அந்த வகையிலே எமது இந்த மண்ணிலே இந்த ஆலயத்திலே மூலவராக சக்கராயுதம் வந்து தானாக அமர்ந்திருப்பது நாம் பெற்ற பாக்கியமாகும். எனவே இந்து மக்களாகிய நாங்கள் ஆசாரசீலர்களாக வருகை தந்து எம்பெருமானுடைய திருவருளை பெற்று அருள் பெற்றேகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உண்மையிலே குருக்கள், நீங்கள் தந்த தகவல் வந்து அவ்வளவு பெருமதியான தகவல். இந்த தகவல் நமது பார்வையாளருக்கு வந்து கிடைத்ததே ஒரு பாக்கியம்தான். ஆனால் இவ்வாறு மகோத்சவம் இடம்பெற நேரங்களில் எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி எங்கள் பார்வையாளருக்கு ஒரு முக்கியமான கருத்துக்களை வந்து தெரிவித்ததுக்கு என்னுடைய நன்றிகள் என்பதை விட உண்மையில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக உங்களை நான் முதல்ல குறிப்பிட்ட அந்த நிறைய வழிப்போக்கன் செஞ்சாலும் உங்களோட நான் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை செய்கின்ற வழிப்போக்கம் வந்து எனக்கு எப்போவுமே சிறப்பு தான். அந்த இதில் இந்த வழிப்போக்கனும் எனக்கு கிடைச்சதுன்னா ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். நன்றி குருக்கள்.
இந்த நிகழ்ச்சியின் ஊடாக எமது ஆலயத்தின் ஒரு தொண்டரும் மாயவனுடைய பக்தனுமாகிய ஜெயரமணனுக்கும் மற்றும் இந்த டான் குழுமத்தினருக்கும் இந்த வழிப்போக்கன் நிகழ்ச்சிக்கும் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற திரு ஜெயரமணன் அவர்களுக்கும் மேலும் மேலும் இந்த நிகழ்ச்சிகள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது ஆசிகளை கூறிக்கொண்டு மாயவனுடைய திருவருளையும் கூறிக்கொண்டு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து.
இந்த வழிப்போக்கன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே எங்களோட குருக்களோட ஒரு வழிப்போக்கன் செய்கிறது வந்து அவ்வளோ சந்தோஷமான விடயம். என் வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு குருக்களுக்கு இருக்குது. குரு என்பதை தாண்டி நிறைய விடயங்கள், வாழ்வியல் விடயங்களும் சரி, எங்களை சரியாக கொண்டு நடத்துகிறது கூட எங்களோட குருக்கள் தான். குரு பக்தி என்பதை நான் முழுமையாக வழங்குகிற என்றால் எங்களோட குருக்களுக்கு மட்டும்தான். அதே நேரம் எனக்கு மிகவும் பிடித்த நான் நேசித்த நபர் எங்களோட குருக்கள் தான். அவருடைய அறிவுரைகள், அவருடைய ஆன்மீக பாதைகள் என்பவற்றை வந்து பார்த்து வளர்ந்து வந்தவர்களாக நாங்கள். இந்த வழிப்போக்கன் எனக்கு மனதளவிலும் சரி நிறைய ஆனந்தம் தந்தது. அதே நேரம் உங்களுக்கும் அதே ஆனந்தம் கிடைச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கனை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். நன்றி, வணக்கம்.